சுமையை குறைத்துக்கொள் சுகம் பெருகும் அந்த அரசனுக்கு கோடிக்கணக்கான சொத்து சந்தோஷம் இல்ல கேட்டான் சந்தோஷம் இறைவன் சொன்னார் போ திருப்பூருக்கு திருப்பூருக்கு பக்கத்துல ஒரு பத்து மைலுக்கு அந்த பக்கம் உள்ள ஒரு ஊர் இருக்கு அந்த ஊருக்குள்ள அடி பாதையில அங்க ஒத்த ஒரு கிழிஞ்ச கோவணத்தை கட்டிக்கிட்டு ஏத்த அரைச்சுட்டு இருப்பான் பாட்டு பாடிக்கிட்டு அவன்கிட்ட போய் கேட்டா சந்தோஷம்னா என்னன்னு சொல்லுவான் ராஜா போனா ஒத்தடி பாதை அங்க போனா ஒருத்தன் ஏத்த இறைக்கிறான் ஏற்றம் இரைக்கிற போது அவன் கட்டி இருக்கிறது கோவணம் அந்த கோவணமும் பின்பக்கம் கிழிஞ்சு கிடக்கு ஒரு அழுக்கு கோவணம் ஆனந்தமா பாட்டு பாடிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே ஏற்றம் இறைக்கிறான் இந்த மகாராஜா போய் கேட்டா ஏப்பா இவ்வளவு சந்தோஷமா இருக்கியே ஆமா நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் எனக்கு சுமையே இல்லை நான் இவ்வளவு பெரிய ராஜ்யத்துக்கு அதிகாரி இவ்வளவு சொத்து சுகத்தோட இருக்கிறேன் எனக்கு நிம்மதியே இல்ல நீ இப்படி கிழிஞ்ச கோவணத்தை கட்டி கொண்டு சந்தோஷமா இருக்கா அர்த்தம் கூட்டிட்டு போனோம் குடிசை வீடு பத்து இடத்துல பொத்தல் அந்த குடிசை வாசல்ல வயசான ஒரு கிழவியும் கிழவனும் கேழ்வரகு கூழ் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க சொன்னான் இத எங்க அப்பா அம்மா அவங்க சாப்பிடுறாங்க பாருங்க அது நான் வாங்கின கடனுக்கு ஒரு ரூபாய் எனக்கு நாலு ரூபாய் தான் சம்பளம் அந்த நாலு ரூபாயில ஒரு ரூபாய் கடனுக்கு பெத்த கடன் என்ன அவ சுமந்து இருக்கா என்ன வளர்த்திருக்கா அதெல்லாம் கடன் தான் அதை நான் திருப்பி தர்றா இல்லையா அந்த பெத்த கடனுக்காக நான் என் சம்பளத்துல ஒரு ரூபாய் கொடுத்துட்டேன் அதான் அவங்க சாப்பிடுறாங்க உள்ள போனான் அவ அக்கா புருஷன் துரத்தி விட்டுட்டான் வாழா வெட்டியா வந்து உட்கார்ந்து இருக்கா அவளும் ஒரு கேழ்வரக குழு குடிச்சிட்டு இருக்கா அப்ப இந்த விவசாயி சொன்னா ஐயா இது தர்மம் ஏன்னா எங்க அக்காவை நான் காப்பாத்தணும்னு அவசியம் இல்லை எங்க அப்பா அம்மா காப்பாத்தணும் கட்டுறவன் காப்பாத்தணும் ஆனா அவனும் விட்டுட்டான் இவங்களாலையும் முடியல நான் காப்பாத்தணும் தர்மம் அந்த நாலு ரூபாயில ஒரு ரூபாய் தர்மத்துக்கு இன்னும் கொஞ்சம் உள்ள போனோம் பொண்டாட்டி குடிச்சிட்டு இருந்தான் ஐயா இது கடமை பஞ்ச காலத்துல என் பெண்டாட்டி பிள்ளைய நான் தான் காப்பாத்தணும் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து காப்பாற்ற மாட்டான் அதனால அவளை நான் காப்பாற்ற வேண்டியது கடமை கடமைக்கு ஒரு ரூபா இன்னும் கொஞ்சம் உள்ள போனான் பையன் கோழி குடிச்சிட்டு இருந்தான் இது என் சேமிப்பு இன்னைக்கு இவனுக்கு நான் போட்டேன்னா நாளைக்கு இவன் வளர்ந்து போய் எனக்கு கொடுப்பான் இன்னைக்கு பேங்க்ல போட்டு வச்சா தான் நான் ரிட்டையர்ட் ஆனா வாங்கிக்க முடியுது சேமிப்பு நான் சம்பாதிக்கிற நான்கு ரூபாயில ஒரு ரூபாய் கடனுக்கு ஒரு ரூபாய் தர்மத்துக்கு ஒரு ரூபாய் கடமைக்கு ஒரு ரூபாயை சேமிச்சு வைக்கிறேன் எனக்கு என்னையா கவலை கடனும் தீர்ந்து போகுது தர்மத்தோட புண்ணியமும் எனக்கு கிடைக்கிறது சேமிப்பும் பலன் கொடுக்கும் கவலையே இல்லை சார் ஒன்னா தர்மங்கா பார்த்தோம் இல்ல என் கடமை காப்பாத்தோம் இல்லை என் சேமிப்பு காப்பாத்தும் ஐயா எனக்கு கவலையே இல்லை அதுதான் வாழ்க்கை எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியம் எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம் இது ஊருக்காக நான் சொல்லல அனுபவிச்சு சொல்றேன் உங்க அப்பா அம்மா உங்களுக்கு சொத்து வச்சாங்களோ இல்லையோ காப்பாத்துங்க உங்க உடன்பிறப்புகள் நல்லவங்களோ கெட்டவங்களோ உங்களால முடிஞ்சது செய்யுங்க கெட்டு போகவே மாட்டோம் அது மாதிரி பிள்ளைகளை வளர்ப்பதும் கடன் வாங்கின கடனை நம்ம திருப்பி கொடுக்கிறோம் நிறைய கடன் வாங்கினா நிறைய பிக்கல் புடுங்கல் கடன் கொஞ்சமா வாங்கினா கொஞ்சம் கடனே இல்லாதவன் சீக்கிரம் வந்து சீக்கிரம் போயிடுவான் அவ்வளவுதான் பிறந்து பத்து மாசம் செத்தா ஒரு ஞானியோட ஆத்மா அவருக்கு இந்த உலகத்துல அவ்வளவுதான் நாம நூத்தி ஐம்பது வயசு இருந்தா புண்ணியாத்மா இல்ல மகாபாவின்னு அர்த்தம் நம்ம சேர்ந்தவனாலாம் செத்து போய் பாக்குறவனாலாம் இது உட்கார்ந்துருக்கு கழக எல்லாம் ஒழுங்கிபட்டு இத்தனையும் வாங்கிக்கிட்டு நம்ம வாழறோம் பாவம் பண்ணிருக்கோம்னு அர்த்தம் அதனால ஆயுசு நிறைய இருக்கிறவன் புண்ணியமான அல்பாயுல போறவன் பாவியும் இல்லை